ഇതാണ്
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடு வளர்ப்பை பற்றி நான் ஒரு பார்ட் 1 ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாடு வளர்ப்புக்கு வந்து இவங்க வந்து என்னென்ன மாதிரியான புல்லெல்லாம் இங்கே இவங்க விவசாயம் மாதிரி பண்ணி அதுக்கு போடுற அந்த புல்லை வெட்டி மாடுகளுக்கு போடுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புல்லுலையுமே வந்து 10-11 ரகம் வந்து இவங்களே இங்கே அவங்களுடைய தோட்டத்தில் விவசாயம் பண்ணி அதை வெட்டி தான் வந்து மாடுகளுக்கு போடுறாங்க. மாடுகளை வந்து இவங்க வெளியில் எங்கேயுமே கொண்டு போகிறது கிடையாது. ஸோ அந்த பொண்ணு இருக்கா, அவள் வந்து நிறைய இந்த புல்கரை பற்றிலாம் நிறைய சொல்கிறா. சொல்லுமா.
ഇത് CO5 പുല്ലാണ്. ഇതിന് നല്ല ഹൈറ്റ് ഉണ്ടാകും. പിന്നെ ഇത് പ്രോട്ടീൻ റിച്ച് ആണ്. ഇത് CO5 ആണ് കണ്ടുപിടിക്കാന്ന് വെച്ചാൽ ഇത് ഇച്ചിരി വളരുമ്പോൾ ഇതിൻ്റെ തണ്ടിൽ ചെറിയ ചുവപ്പ് കളർ ഉണ്ടാവും. ചുവപ്പ് കളറാകുമ്പോൾ അത് CO5 ആണെന്ന് പറയും. പിന്നെ ഇതിൽ ഉപ്പുണ്ടാകും.
ஒரு மினிட்டு. இந்த பிள்ளை என்ன அவ சொல்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மலையாளம். ஸோ நான் வந்து உங்களுக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இந்த புல் வந்து நல்ல உயரமாக வளருமாமா. அந்த நல்லா அந்த மூத்து அந்த கரெக்டாக வெட்டுற அந்த பதம் வரையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிகப்பு கலரில் வந்துச்சு அப்படின்னா இதனுடைய ப்ரோட்டீன் ரிச் அதிகமாக இருக்கும். பசுக்களுக்கு மாடுகளுக்கு வந்து ரொம்ப உகந்தது, உடம்புக்கு உடல் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புல்லோட பேர் என்னப்பா?
CO5.
CO5. இது வந்து ரகம் 1, CO5 இதனுடைய பேர். இனி அடுத்த ரகத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்த பில்லோட வகை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்க புல் வகைகள்லே வந்து அதிகப்படியான புரோட்டீன் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு பில்லு தான் இது. இதோட பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தும்பூர் மொழி.
തുമ്പൂർ
என்னம்மா பேர்?
തുമ്പൂർ മൊഴി.
அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வீட்டில் மாடு எல்லாம் இருக்கிறனால இந்த குழந்தைங்க நிறைய இதை பற்றி சொல்கிறாங்க. இந்த 10-11 வகையான புற்களை பற்றியுமே சொல்கிறாங்க. இப்போ நம்ம அது என்ன GG3யா?
ആ, ഇതിതോ CO5.
இது CO5 ஒன்று பார்த்துருக்கோம். அதே மாதிரி இது வந்து தும்பூர் மொழி 2 பார்த்துருக்கோம். அடுத்த வகையை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எதுக்காக நான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, மாடு வளர்க்குறவங்களுக்கு இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வெட்டி இருக்கிற செடிக்கெல்லாம் வந்து அந்த மாட்டு சாணம் வந்து கரைச்சி ஊற்றிருக்காங்க. அது உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஏன்னா நல்லா ஹெல்த்தியாக இது வரணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்த வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன புல்லுமா?
CO3.
CO3. நம்ம அங்கே வந்து CO5 பார்த்தோமா? அது ஃபஸ்ட்டு ஒன்று வந்து CO5ஆ, இது வந்து CO3. அதில் இன்னொரு வெரைட்டியான புல்லு தான் இது. இது பார்த்தீங்கன்னா வெட்டாமல் இருக்குது இன்னுமே கொஞ்ச நாள். இது கொஞ்சம் கூட ஆயிட்டான வெட்டுனேன்.
നല്ല പൊക്കം വെക്കും.
இது நல்ல பொக்கம் வைக்கும். இது இந்த பில்லோட இது என்ன முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ரொம்ப ஹைட்டாக வளரும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது. இதில் வந்து நிறைய தண்டுகள், மாடுக்கு சாப்பிட்றதுக்கான தண்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி மற்ற பில்லில் இருக்க மாதிரி எல்லா சத்துக்களுமே இந்த பில்லில் இருக்குது. இது வந்து CO3.
3.
அப்போ 3 வெரைட்டி நான் இப்போ உங்களுக்கு காட்டியிருக்கேன்.
அடுத்த புல்லோட வகை எதுமா இது?
CO1.
இது வந்து CO1. இதில் பார்த்தீங்கன்னா இது தண்டெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்காதாம்மா, இதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு தான் இதனோட ஹைட்டு. இதுவும் ஒரு வகையான புல். அதாவது CO5 பார்த்தோம், CO3 பார்த்தோம், இது வந்து CO1.
CO1.
எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லெல்லாம் பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறா. பட் மலையாளத்தில் சொல்கிறனால நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வாங்க இனி அடுத்த புல்லுக்கு போகலாம். இந்த புல்லுக்கு என்னம்மா பேர்?
ഈ പുല്ലിന്റെ പേരാണ് തായ്ലാൻഡ് നേപ്പിയർ.
இதுக்கு வந்து தாய்லாந்து நேப்பியர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆளை விட 1.5 ஆள் ஹைட்டெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு இதுலேருந்து தூர்லேருந்து நம்ம வெட்டினாலே கிட்டத்தட்ட 40-50 கிலோ வரைக்குமே வந்து புல் கிடைக்குமாமா. இதுவும் அப்படிதான் ஹை ப்ரோட்டீன் ரிச் இருக்கக்கூடிய ஒரு புல் வகையை சேர்ந்தது. இது வந்து 5வது ரகம் என்னதுமா?
Thailand Napier.
Thailand Napier. அடுத்த புல் வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, நம்மளுடைய இந்த இது மாதிரி வித்தியாசமாக இருக்குது. இது வந்து கீழேருந்து மேலே வரைக்குமே வெறும் புல்லாக தான் இருக்கும், தண்டெல்லாம் ரொம்ப கம்மி. இது வந்து என்னமா?
GG3.
GG3. இதனுடைய பேர் வந்து GG3. இதில் இந்த புல்லெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம இந்த கம்பு இது மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு வித்தியாசமான வெரைட்டி தான். அது நல்லா ஹைட்டு வருது, பட் மேலே வந்து அந்த பூவும் தண்டும் தான் இருக்குது. உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஆனால் கீழே வந்து ஃபுல்லாக வந்து புல்லாக தான் இருக்குது. இந்த புல் பார்த்தீங்கன்னா இதனோட பேர் என்னம்மா?
CO4.
CO4. இது இதனுடைய தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வயலட் கலரில் இருக்கும். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த வயலட் கலரில் வரக்கூடிய எல்லா புல் வகைகளுமே வந்து மாடுகளுக்கு வந்து ரொம்ப சத்துக்கள், அதிகமான சத்துக்களும் பால் சுரக்கும் தன்மை அதிகமாக கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 11 வெரைட்டிஸ் ஆஃப் புல் வந்து இவங்களே வளர்த்து தான் பசுக்களுக்கு வந்து இவங்க தீவனமாக கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் புண்ணாக்கு, கஞ்சி தண்ணி இந்த மாதிரி எல்லாமே இவங்க கொடுக்குறாங்க. இந்த புல் அந்த இது என்ன ஜிஜி இந்த CO4 புல்லில் வந்து இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை வந்து அதிகமாக இருக்கனால வந்து மாடுகள் வந்து விரும்பி இந்த புல்லை சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த புல் வகை பார்த்தீங்க அப்படின்னா இந்த புல் வகை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் நேப்பியர் இல்லையாப்பா? ஏதான பேர் அந்த Super Napier.
Super Napier.
இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம மேலே பார்த்த அந்த செடிகள் மாதிரியே இதுவும் இந்த புல் வந்து அதிகமான ஹைட்டு தான் வரும். இது வந்து சின்ன செடி. இந்த புல்லில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்டு வந்து நல்லா இப்போ வந்து இது சின்னதாக இருக்கனால உங்களுக்கு தெரியல, இந்த தண்டு வந்து நல்ல சைஸாக நல்லா தடியாக இருக்குமாமா.
നല്ല തടിയൻ തണ്ടുണ്ടാവും.
அது மட்டும் இல்லை, இந்த தண்டில் வந்து சின்னதாக ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும். அதனால் மாடுகள் வந்து இதை அதிகமாக விரும்பி சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து இந்த சூப்பர் நேப்பியரில் தான் நம்ம இப்போ பார்த்த எல்லா புல் வகைகளை காட்டிலும் அதிகப்படியான புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும் இவங்க சொல்கிறாங்க.
നല്ല ஹைட்.
குழந்தைங்க பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இயற்கையோடு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அங்கே கட் பண்ணி போடுற புல்லெல்லாம் வந்து இந்த புல் வகைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். இது மாடு வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தான் இயற்கையோடு நம்மளும் இருந்தோன்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு. ஸோ எல்லோரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. மாடு வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதே மாதிரி யாராவது மாடு வளர்ப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.